வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து திருச்சி கரூர் போகிற பைபாஸில் ஒரு 4 கிலோமீட்டர் வரணும். 4 கிலோமீட்டர் வந்து லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோட்லேருந்து 2 சைட்டு தள்ளி அந்த ஆட்டோ நிற்கிது பாருங்க, அதுதான் சைட்டு. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். இந்த கல்லுக்காலுக்கு அந்த கார் நிற்கிறதுக்கு இடையில 40 அடி ரோடுங்க. ஒரு புறம் தெற்கு பார்த்து, கிழப்புறம் பார்த்தீங்கன்னா 25 அடி ரோடுங்க. கிழப்புறம் கார்னர் சைட்டுங்க. தெற்கு கிழக்கு பார்த்தா கார்னர் சைட்டு. ஒரு புறம் 40 அடி ரோடு, ஒரு புறம் 25 அடி ரோடு. இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டோட சிறப்பம்சம் கிழக்கு பார்த்து 2 சைட்டாக கூட பிரிச்சுக்கலாங்க. அதாவது 2 சென்ட் 2 சென்ட்டாக பிரிச்சுக்கலாங்க. மொத்தம் 4 சென்ட் இருக்குதுங்க. சைட்டோட அளவு கிழக்கு பார்த்து 50 அடிங்க, தெற்கு பார்த்து 34 அடிங்க. மொத்தம் 4 சென்ட்டுங்க. இந்த சைட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா Shanthi Mahal, GEM school, bypass road, கருப்பட்டி காப்பி, டோல்கேட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் இந்த சைட் இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 5 நிமிஷம் தான் ட்ராவலுங்க. 5 கிலோமீட்டர். தார் ரோட்லேருந்து 2 சைட்டு தள்ளி 3வது சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. 40 அடி ரோடு இருக்குதுங்க ஒரு புறம், ஒரு புறம் 23 அடி ரோடுங்க. மொத்தம் 4 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 2.2 லட்சம் தான் சொல்கிறாங்க. அது கல்லுக்கால் போட்டு வச்சுருக்கிறாங்க. கல்லுக்காலுக்கே 50,000 ரூபா ஆயிருங்க. பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டருங்க. 2 பக்கம் ரோடு இருக்குதுங்க. 40 அடி ரோடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.